காலம் எல்லாத்துக்கும் சரியான பதிலை கொடுக்குன்ற நம்பிக்கையோட பொறுமையோட நிதானத்தோட செயல்பட்டா உன் வாழ்க்கையில வெற்றி நிச்சயம். vetrivel muruganuku arogara. என் அன்பு குழந்தையே, உனக்கு பிடித்த என்னை உன் மனதில் நினைத்து கொண்டு இந்த பதிவை கேட்க நீ இப்போ உள்ள வந்திருக்க. உன்னுடைய வாழ்க்கையை பற்றிய முழு விவரத்தையும் உனக்கு தெரியாத பல விஷயங்களையும் தெரிந்திருக்கக்கூடிய விஷயங்களில் ஒரு தெளிவையும் கொடுக்க தான் இப்போ நான் வந்திருக்கேன். உன் மனசுல இருக்கிற கஷ்டங்களை முழுமையா அறிந்திருக்கிறனா அந்த கஷ்டத்திற்கான தீர்வை கொடுத்து இந்த சிக்கல்களிலிருந்து எல்லாம் எப்படி நீ மெதுமெதுவா வெளியில வரணும், இல்ல விரைந்து வெளியில வருவதற்கான சாத்தியக்கூறுகள் என்னென்னு இப்போ உனக்கு நான் தெளிவா கூற போறேன். இந்த பதிவை நீ முழுமையா கேட்கிற பட்சத்துல உன் வாழ்க்கையினுடைய பிரச்சனையிலிருந்து நீ தப்பிச்சு வெளிவந்துருவ, ஆபத்திலிருந்து காப்பாற்றப்படுவங்கிறது உண்மையான விஷயம். பாதியிலேயே போன அப்படின்னா உனக்கான சில விஷயங்களை நீ தவற விட்டுட்டு போறன்னு தெரிஞ்சுக்கோ. உன்னை கஷ்டப்படுத்தினவங்க யாரா இருந்தாலும் அதற்கான வலியையும் வேதனையையும் அவங்களும் கண் முன்னாடியே அனுபவிச்சே ஆவாங்க அப்படிங்கிறது தான் உன்னோட விதியில எழுதப்பட்டிருக்கு. உன்னை ஏமாத்திட்டோ உனக்கு துரோகம் செஞ்சிட்டோ உன் மனசை காயப்படுத்திட்டோ யாராலையும் நிச்சயமா சந்தோஷமா வாழ்நாள் முழுக்க வாழ்ந்துட முடியாது. ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு வகையில அவங்க உன் மேல காண்பிச்ச அந்த வெறுப்புக்கான விடையையும் பதிலையும் வேறொருவர் மூலமா பெற்றே தீருவாங்க, அனுபவிச்சே தீருவாங்க. இவங்க நம்மளை இப்படி பண்றாங்களே, கஷ்டப்படுத்துறாங்களேன்னு நினைக்காம அதை கடந்து வந்திருக்கோம், வெளியில வந்துட்டோம், காப்பாற்றப்பட்டிருக்கோம் அப்படின்னு மனசுல ஒரு தைரியத்தை வச்சுட்டு இனிமே நம்ம வாழ்க்கை பாதையை எப்படி அமைச்சுக்கணும்னு ஒரு தீர்மானத்தோட நீ வாழ ஆரம்பிச்சினா அதுல உனக்கு வெற்றி கிடைக்கும். இவ்வளவு நாள் தோல்வியை மட்டும்தான் நீ பார்த்துருக்க. தோல்வி உன்னை பாடாப்படுத்திருக்கு, அவமானத்தை சந்திச்சிருக்க, நிறைய அவமானங்கள் உன் வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கு. இப்படிப்பட்ட நிலையெல்லாம் மாறணும், உனக்கு உன் வாழ்விற்கு மாற்றங்கள் கிடைக்கணும். அப்படின்னா உனக்குள்ள இருந்து நீ கொண்டு வர அந்த மாற்றங்கள் தான் உன் வாழ்க்கையிலையும் மாற்றத்தை ஏற்படுத்த போகுது. எத்தனையோ பேர் உனக்கு பல அறிவுரைகளையும் ஆறுதல் வார்த்தைகளையும் சொல்லி இருக்கலாம். ஆனா இன்னைக்கு நான் உனக்கு சொல்ல போற விஷயங்கள் அப்படிங்கிறது தீர்வா அமையும். இது ஆறுதல் வார்த்தைகளோ அறிவுரைகளோ மட்டும் இல்லாம உன் பிரச்சனைகளை தீர்க்கதற்கான வழியாகவும் அமையும். நல்ல மாற்றங்களை என் வாழ்க்கையில உடனே நான் கொண்டு வரணும், என் மனசுக்கு நிம்மதியை கொடுக்கக்கூடிய விஷயங்களை இப்பவே நான் கடைபிடிக்க தொடங்கணும்னு ஒரு வைராகியம் உனக்குள்ள வரணும்.
அந்த எழக்கூடிய வைராகியங்கள் ஒரு சில நிமிடங்கள்ல மறைஞ்சு போறதா இருக்காம ஆயுள் முழுக்க உனக்கு துணை வரக்கூடிய வைராகியமா அதை மாத்துறதுக்கு உன் மனசுல இருந்து புறப்படுகின்ற அந்த வேகம் மிகவும் உறுதியானதாகவும் வலிமையானதாகவும் இருக்கணும். இதுக்கு எல்லாம் அடிப்படையா உன் மனசை நீ தயார்படுத்தணும்னா இந்த முருகனை அதிக அளவு நீ விரும்பணும். இந்த முருகனுடைய நினைவுகள் ஆழமா உன் மனசுல பதியணும். என்னை நோக்கி நீ வர தொடங்கிட்டீன்னா உன்னுடைய வாழ்க்கையை முழுமையா நான் மாற்றி தருவேன். கர்மத்தின் தீவிரத்தை இப்பொழுது நீ அனுபவிச்சுட்டு இருக்க. இந்த கர்மத்தின் தீவிரம் உன் வாழ்க்கையில இருந்து முழுமையா நீங்கணும் அப்படின்னா என் பாதத்தை நீ பிடிச்சிட்டு என்னை சரணடைஞ்சா உன் வாழ்க்கை நிலைய நான் ஆரோக்கியமான வாழ்க்கையா மாற்றி தருவேன். பலவீனம் அடைஞ்சு தளர்ந்து போய் சோர்ந்து போய் இருக்கின்ற உன் வாழ்க்கைக்கு புது தெம்பையும் புத்துணர்ச்சியும் என்னுடைய அருள் நிச்சயமா கொடுக்கும். மாறவே மாறாதா இந்த வாழ்க்கை, தீரவே தீராதா இந்த பிரச்சனை, மாற்றமே வராதா இப்படிங்கிற கேள்விக்கு எல்லாம் இப்போ நான் விட சொல்றேன். இப்போ இந்த பதிவை கேட்டுட்டு இருக்க நீ நிச்சயமான அதிர்ஷ்டசாலி தான். உன் வாழ்க்கை மாறப்போகுது, உன் பிரச்சனை தீரப்போகுது, உன் கஷ்டம் அடியோட நீங்க போகுது. எப்போ என்னை மனமாற நினச்சி என்னை வணங்கி வழிபட்டு உன் வாழ்க்கையில நீ பல விஷயங்களை செய்ய ஆரம்பிக்கிறியோ அப்பயே பல வெற்றிகள் உன் வாழ்க்கையில வர தயாராகிடுது. சில மனிதர்கள் உன் வாழ்க்கையில இடம் பெற்றிருக்காங்க. அவங்க உனக்கு நல்லது தான் செய்கிறாங்களான்னு உனக்கு தெரியல, கெட்டது தான் செய்கிறாங்கங்கிற உள்ளுணர்வு மட்டும் எப்பொழுதுமே இருந்துட்டு இருக்கு. இந்த எதிர்மறையான எண்ணங்கள் நல்லது செய்ய வரவங்களை கூட பாதியிலே தடுத்து நிறுத்திடுது. எதிர்மறையான எண்ணங்கள் எப்பொழுதும் தோன்றாம நேர்மறையான எண்ணங்களை மனசுல வச்சிருக்கிறது மூலமா உனக்கு கெட்டது செய்ய வரவங்களை கூட அது தடுத்து நிறுத்தி நல்லது செஞ்சுட்டு போற அளவுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தும். அதனால எப்பயுமே எல்லாருமே உனக்கு நல்லதுதான் நினைக்கிறாங்கிறத மனசுல எப்பயுமே சொல்லிட்டிரு, அது தானா நடக்கவும் ஆரம்பிச்சிடும். உனக்கு எதிராக புறப்படுறவங்க கூட உன்னோட நல்ல எண்ணத்தினால உன் முன்னாடி வந்து நிற்கும் போது நல்லவங்களா மாறக்கூடிய வாய்ப்பு 90% இருக்குன்னு நான் சொல்றேன். உன்னுடைய வாழ்க்கை இது நாள் வர படாத பாடுகளை பட்டிருந்தாலும், தீராத கடன் பிரச்சனையாலும், உடல் வேதனையினாலும், மருத்துவ செலவுகளினாலும், தேவையற்ற வீண் செலவுகளினாலும் உன்னுடைய வரவானது குறைஞ்சி இப்போ இந்த இக்கட்டான நிலையில நீ இருந்துட்டு இருக்க. இந்த நிலையெல்லாம் மாத்தணும்னா என் அருள் ஒண்ணு போதும், என்னுடைய ஆசீர்வாதம் ஒண்ணு போதும்.
உன் கஷ்டத்தை தீர்க்கும், மனவேதனையை அறவே போக்கி அந்த இடத்துல புது மலர்ச்சியை கொடுக்கவும் இந்த முருகனால முடியும்னு நம்பு. குன்றத்துல அமர்ந்திருக்கிற என்னை வந்து நீ பாரு. உன் கஷ்டத்தை எல்லாம் நான் படிப்படியா குன்ற செய்திடுவேன். மலை ஏறி வந்து என்னை பார்த்தா மலையளவு உயரத்தை உன் வாழ்க்கை அடைய நான் எல்லா வகையிலையும் உதவி செய்வேன். உயர்ந்த நிலையை உன் வாழ்க்கை அடையணும் அப்படின்னு நீ நினைச்சீன்னா மனமாற உளமாற என்ன நினைச்சி விளக்க ஏத்து. அந்த தீபமானது உன் வாழ்க்கையில உனக்கு தேவையான பிரகாசத்தை ஒளி வெளிச்சமா கொடுத்து இதுதான் உன் பாதை, இவ்வழி செல், உனக்கான இன்பம் காத்திருக்குன்னு பிரகாசமா நான் உனக்கு தெரிய செய்வேன். சிறு சிறு தவறுகளை உன் வாழ்க்கையில் இது நாள் வர நீ செஞ்சிருந்தாலும் அந்த தவறுகள் எல்லாமே என்னால மன்னிக்கப்பட்டுருச்சு. இனிமேலும் நீ எந்த ஒரு தவறும் செய்யாம உன் மனசை பாதுகாப்பாகவும் அமைதியாகவும் நல நிறைந்ததாகவும் நீ வச்சுக்க என்னுடைய அருள் உனக்கு எப்பயுமே உதவியா இருக்கும். பிறருக்கு உதவி செய்ய முடியலையேன்னு சில நேரம் கவலைப்படுற, கஷ்டப்படுற, கையில பார்த்தா காசு இல்லை, எப்படி பிறருக்கு உதவி செய்யறது? மனம் இருக்கு பணம் இல்லை, பணம் இருந்தால் மனம் இல்லை. இந்த சூழ்நிலை எல்லோருக்கும் நிலவுது. இந்த நிலைய மாற்றி மனம் இருந்தால் மார்க்கம் உண்டுங்கிற ஒரு வாசகத்தை மனசுல பதிக்க வச்சுக்கோ. உன் வாழ்க்கைக்கு தேவையான எல்லா நலனையும் வசதியையும் வாய்ப்பையும் கொடுத்து நீ மனமாற பிறருக்கு உதவி செய்யக்கூடிய வகையில நான் உன்னை வாழ வைப்பேன். இந்த முருகனால முடியாதது எதுவும் இல்லை, உன்னால முடியாததும் எதுவும் இல்லை. என்னுடைய அருளும் உன் வாழ்க்கையில் நீ கொண்டிருக்கின்ற அந்த முயற்சியின் திட்டங்களும் இனிதே வெற்றி பெற்று உன் வாழ்க்கையில் இனிமே நீ மேல மேல உயரப்போவது உறுதி. இந்த பதிவை கேட்ட உன் வாழ்க்கை மிகவும் சிறப்பாக மாறும், நல்லது நடக்கும்.